வெயில் காலம் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம ஏசி ஃபேன் எல்லாம் அதிகமாக பயன்படுத்துவோம். இதனால் நம்மளோட கரண்ட்டு பில்லுமே அதிகமாக தாங்க வரும். நான் சொல்லக்கூடிய இந்த டிப்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னாக்கா உங்களோட கரண்ட் பில் பாதிக்கு பாதியாக குறைஞ்சிருங்க. ஒரு நாள் ஃபுல்லாக கூட நீங்கள் வந்து ஏசி ஃபேன் எல்லாமே பயன்படுத்தினாலும் உங்களோட கரண்ட் பில் பாதியாக அப்படியே குறைஞ்சிருங்க. அது எப்படி, அதுக்கு என்னென்ன டிப்ஸுன்றதை வாங்க பார்க்கலாம். என்னோடய வீடியோவை இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிப்ஸ் நம்பர் ஒன்றுங்க, நீங்கள் ஏசி பயன்படுத்தும் போது கண்டிப்பாக ஃபேனுமே பயன்படுத்தணும். ஏசியோட டெம்பரேச்சர் இருபத்தி மூணு இருபத்தி நாலில் நீங்கள் வச்சுக்கோங்க. ஃபேனோட ஸ்பீடு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுலேருந்து மூணு அப்படின்ற மாதிரி ஸ்பீடில் வச்சுக்கோங்க. இப்படி வச்சுக்கும் போது உங்களோட ரூம் வந்து சீக்கிரமாக கூலிங் ஆகிடும். நமக்கு அந்த ஃபேன் வந்து பார்த்திங்கன்னா சில் காற்று கொடுக்கறதுனால உங்களோட ரூம் வந்து சீக்கிரமாகவே கூலிங் ஆகிடுங்க. இதன் மூலமாக உங்களுக்கு வந்து ஒரு ஏசி பயன்படுத்தும் போது ஒரு பன்னெண்டு யூனிட் உங்களுக்கு வந்து தேவைப்படுது அப்படின்னாக்க இந்த மாதிரி ஃபேன் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஆறு யூனிட்டாக குறையுங்க. இப்படி பயன்படுத்தும் போது உங்களோட க கரண்ட்டு பில்லுமே பார்த்திங்கன்னா பாதிக்கு பாதியாக வந்து குறைஞ்சிரும். ஸோ கண்டிப்பாக இந்த டிப்ஸை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். டிப்ஸ் நம்பர் டூங்க, நம்ம வீட்டில் ஃப்ரிட்ஜெல்லாம் பயன்படுத்துவோம். அந்த டோர் வந்து சரியாக க்ளோஸ் ஆகலை, இல்லை அதோடது வந்து பார்த்திங்கன்னா டைட்டாக க்ளோஸ் ஆகலை அப்படின்னாக்க அதோட கூலிங் எல்லாமே வெளியிலே தாங்க போயிட்டே இருக்கும். அந்த மாதிரி போகும்போது அதிகமாக நமக்கு வந்து கரண்ட்டு பில் தேவைப்படும். ஏன்னா திரும்ப திரும்ப அது கூலிங் ஆகிறதுக்காக கரண்ட் வந்து அதிகமாக அது வந்து எடுத்துக்கோங்க. ஸோ இதனால் நமக்கு வந்து கரண்ட்டு பில்லுமே அதிகமாக வரும். அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி ஒரு ஷீட் வந்து எடுத்துக்கோங்க. நான் வந்து குழந்தைங்களை பயன்படுத்தக்கூடிய அந்த நோட் பேப்பர் தாங்க எடுத்துருக்கிறேன். உங்ககிட்ட ஏ ஃபோர் ஷீட் இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் அந்த ஷீட்டு கூட எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னாக்கா அந்த டோரில் சைடில் வச்சுட்டு நீங்கள் வந்து லாக் பண்ணிவிடுங்க. இப்படி லாக் பண்ணுறது மூலமாக என்ன ஆகும்னா நல்லா அது வந்து டைட்டாக க்ளோஸ் ஆகிடுங்க. இப்படி க்ளோஸ் ஆகும்போது உங்களுக்கு வந்து அந்த கூலிங்கும் வெளியில் போகாது. உங்களோட ஃப்ரிட்ஜுமே சீக்கிரமாக கூலிங் ஆகிடும். அதே நேரத்தில் கரண்ட்டு பில்லுமே கம்மியாக தாங்க வரும். இந்த ஷீட்டை நீங்கள் உள்ளே வைக்கும் போது கம்மியான ஷீட் வந்து உள்பகுதியிலையும் அதிகமான ஷீட் வந்து வெளியில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா இப்படி வைக்கும்போது அதிகமாக ஷீட் வந்து உள்ளே இருந்தது அப்படின்னாக்கா அது வந்து கூலிங்கில் ஊறி ஒரு மாதிரி நனைஞ்சு போயிடுங்க. ஸோ அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்காக தான் வெளியில் வந்து ஜாஸ்தியாகவும் உள்ளே வந்து கம்மியாகவும் வைக்க சொன்னேங்க. ஸோ இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தாலும் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். டிப்ஸ் நம்பர் த்ரீங்க, உங்கள் வீடு வந்து ரொம்ப சூடாக இருக்குது அப்படின்னாக்கா கண்டிப்பாக இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். அதாவது உங்கள் ரூமில் அதிகப்படியான பொருட்கள் இருக்குது அப்படின்னா கூட ரூம் வந்து சூடாகுங்க. அதனால் உங்களோட ரூமில் அதிகமான பொருள் இல்லாதபடிக்கு கம்மியான பொருட்களை வச்சு நீங்கள் பயன்படுத்தினீங்க அப்படின்னாக்கா உங்களோட ரூமோட டெம்பரேச்சர் வந்து அப்படியே குறையுங்க. ஸோ இந்த டிப்ஸை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் ஃபோர், உங்கள் ஃப்ரீசரில் வேண்டான்னு தூக்கி போடக்கூடிய இந்த கொட்டாங்குச்சியை மட்டும் நீங்கள் வச்சு பாருங்கள். நீங்களே வந்து ஷாக் ஆகிடுவீங்க. இந்த கொட்டாங்குச்சி மட்டும் இருந்தால் போதுங்க. உங்கள் வீட்டில் ஏசியே இல்லை அப்படின்னாலும் உங்களோட வீடு முழுவதையும் நீங்கள் வந்து நல்லா சில்லுன்னு நீங்கள் வச்சுக்கலாம். அதே மாதிரி நீங்கள் ஏசியே பயன்படுத்தினாலும் சரி, நீங்கள் ஒரு ஆறு மணி நேரம் ஏசி பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா இந்த கொட்டாங்குச்சி இருந்தால் ஒரு மூணு மணி நேரம் மட்டுமே போதுமானதுங்க. ஸோ அந்த அளவுக்கு உங்களோட ரூமை வந்து நல்லா கூலிங் ஆக்கிடும். அது எப்படி அப்படின்றத வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அதுக்கு நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னாக்க இந்த கொட்டாங்குச்சி தாங்க. இதை நான் வந்து நல்லா க்ளீன் பண்ணி நான் வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். ஸோ க்ளீன் பண்ணிவிட்டு வெளியிலலாம் நல்லா தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணி நான் வந்து வச்சுருக்கிறேங்க.
ஸோ இதை வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம எப்படிலாம் பயன்படுத்தலாம் அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு நான் இன்றைக்கி வந்து இந்த மாதிரி ஒரு பெரிய பவுல் வந்து எடுத்துருக்குறேங்க. அதாவது இது உள்ள பார்த்திங்கனாக்கா நம்ம என்ன வைக்க போகிறோம்னாக்கா இந்த க்ளீன் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த கொட்டாங்குச்சியை தாங்க நம்ம வந்து உள்ளே வைக்க போகிறோம். ஸோ நம்ம கொட்டாங்குச்சி வந்து எதுக்காக நம்ம வைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து நல்லா அந்த சில்னஸ் வந்து ரொம்ப நேரத்துக்கு வந்து இது வச்சுக்கோங்க, அதுக்காக தான். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நான் ஒரு நாலு கொட்டாங்குச்சியை நான் வந்து இந்த பவுலுக்குள்ளே வச்சுட்டேன். வச்சுட்டு என்ன பண்ணுறேன் அப்படின்னாக்கா தண்ணியை வந்து நான் ஃபில் பண்ணிக்கிறேங்க. அந்த கொட்டாங்குச்சியிலையும் ப்ளஸ் வந்து அது மூழ்கிற அளவுக்கும் நான் வந்து தண்ணி ஊற்றி நான் ரெடி பண்ணிக்கிட்டேன். ஸோ நெக்ஸ்ட் இதை வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா நம்ம ஃப்ரீசரில் வச்சு இதை நல்லா ஃப்ரீஸ் பண்ணி நம்ம வந்து எடுத்துக்கலாங்க. ஸோ இது வந்து ஒரு எட்டு மணி நேரத்துக்கு இதை அப்படியே விட்டுடுங்க. ஸோ இது நல்லா வந்து பார்த்திங்கன்னா ஐஸ் கட்டியாக நல்லா ஃபார்ம் ஆகி வரணும். ஸோ அந்தளவுக்கு நல்லா ஐஸ் மாதிரி ஆக்கி இதை வந்து நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கனாக்கா இப்போ எட்டு மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. என்னோடது பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரீஸ் ஆகிடுச்சுங்க. பாருங்கள், நல்லா கட்டி மாதிரி வந்து மாறிடுச்சு. இதுக்கு வந்து நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னாக்கா இந்த மாதிரி ஒரு பிளேட் எடுத்துகிட்டு அதில் கொஞ்சமாக மணல், அதுக்கப்புறம் சின்ன ஜல்லி இருக்குது பார்த்திங்களா, அதை நான் வந்து சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட பெரிய ஜல்லி இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் அது கூட சேர்த்துக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா இதை வந்து ஈரப்படுத்திக்கிறேங்க. ஸோ இந்த மாதிரி ஈரப்படுத்துறது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட சில்னஸை ரொம்ப நேரத்துக்கு இது வந்து தக்க வச்சுக்கிறதுக்காக தான் இது வந்து பயன்படுத்துகிறோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நான் எல்லா பக்கமும் தண்ணி ஊற்றிட்டு நல்லா இதை வந்து பார்த்திங்கனாக்கா ஈரப்படுத்தி எடுத்துக்கிட்டேங்க. ஸோ இது மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய ஃப்ரீஸ் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த கொட்டாங்குச்சியில் தண்ணி ஊற்றி. ஸோ அந்த பவுலை எடுத்து நான் இது மேலே வச்சிட்றேங்க. உங்களுக்கு வேணும்னா இந்த பவுலை சுற்றிலும் ஒரு ஈர துணி வந்து நீங்கள் நனைச்சிட்டு அதை கூட இதில் வந்து கட்டி வச்சுக்கலாம். ஸோ இப்படி வைக்கிறதுனால ரொம்ப நேரத்துக்கு அந்த கூலிங்கை வந்து அது வச்சு தக்க வச்சுக்கும், அதுக்காக தான். நெக்ஸ்ட் உங்களோட ஹால்லையோ இல்லை வந்து பெட்ரூம்லேயோ இந்த மாதிரி நீங்கள் ஒரு ஸ்டாண்ட் ஃபேன் வச்சுட்டு அதுக்கு முன்னாடி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த ஐஸ் பவுலை வச்சுருங்க. ஸோ அந்த காற்று வந்து இந்த ஐஸ் பவுலில் படும்போது உங்கள் ரூம் ஃபுல்லாகவே நல்லா சில்லுன்னு காற்று வந்து அடிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களோட ரூமே ஏசி போட்ட மாதிரி நல்லா குளு குளுன்னு நல்லா சில்லுன்னு ஆகிடுங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்ககிட்ட வந்து ஸ்டாண்டு ஃபேன் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் அப்படி பயன்படுத்தலாம். இல்லை டேபிள் ஃபேன் தான் இருக்குதுனாலும் அதுக்கு முன்னாடி இந்த பவுலை வச்சு பயன்படுத்தும் போது நல்லா சில்லுன்னு ஏசி போட்ட மாதிரி இருக்குங்க. இன்னொன்று நம்ம இதில் சேர்த்துருக்கக்கூடிய அந்த கல் மண் எல்லாமே இருக்குது பார்த்தீங்களா, இது எல்லாமே உங்களுக்கு நல்ல கூலிங்கை வந்து அந்த பவுலில் ரொம்ப நேரத்துக்கு இருக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. ஸோ அதனால தான் நம்ம வந்து ஜல்லி மண்ணில் சேர்த்துட்டு அது கூட தண்ணியும் நம்ம சேர்த்துருக்குறோம். இந்த மாதிரி பயன்படுத்தும் போது உங்களுக்கு ரொம்ப நேரத்துக்கு உங்களோட ரூம் வந்து நல்ல கூலிங்காக இருக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். டிப்ஸ் நம்பர் ஃபைவுங்க, நம்ம வீட்டில் ஏசி ஃபேன் ரெண்டும் நம்ம பயன்படுத்தி நம்மளோட கரண்ட்டு பில்லை குறைக்கலாம். அதே நேரத்தில் இன்னும் அதிகமாக குறைக்கணும் அப்படின்னா இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். அதாவது நீங்கள் ஏசி ஃபேன் ரெண்டுமே போடும்போது இந்த ஐஸ் க்யூப் பவுலையுமே நீங்கள் உங்களோட ரூமில் வந்து வச்சு பாருங்கள். இப்போ உங்களோட ரூம் வந்து நல்லா கூலிங் ஆகிறதுக்கு ஒரு அரை மணி நேரம் ஆகுது அப்படின்னாக்க அந்த கூலிங் ஆகிற டைமிங்கை இந்த ஐஸ் க்யூபை நீங்கள் பயன்படுத்தும் போது பாதிக்கு பாதியாக வந்து குறைச்சிருங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களோட ரூமில் இருக்கக்கூடிய ஜன்னல்கள் அதுக்கப்புறம் கதவு எல்லாத்தையுமே நல்லா வந்து க்ளோஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா உங்களோட ரூம் வந்து சீக்கிரமாக கூலிங் ஆகிடும். அதே மாதிரி உங்களோட கூலிங் வந்து பார்த்திங்கன்னா ரூமில் ரொம்ப நேரத்துக்கு வந்து இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இனிமேல் நீங்கள் ஏசி, ஃபேன் இது ரெண்டுமே எவ்வளோ மணி நேரம் நீங்கள் பயன்படுத்தினாலும் உங்களோட கரண்ட்டு பில் வந்து பாதிக்கு பாதியாக தாங்க வரும். கண்டிப்பாக இதை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இன்றைக்கி சொல்லியிருக்க டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோக்கு லைக் கொடுத்து ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய டிப்ஸ் வீடியோ வந்து என்னோடய சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கேங்க, அதையுமே செக் பண்ணி பாருங்கள்.